திரைப்பட இயக்குனரும் சமூக ஆர்வலருமான அமீர் அவர்களின் மகளின் திருமணம் அண்மையில் அவருடைய சொந்த ஊரான மதுரையில் நடைபெற்றது. அமீரின் மகளின் திருமணம் தொடர்பான செய்திகள் தான் இப்போது சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகின்றன. மகளின் திருமண நிகழ்வை இஸ்லாமிய பிரச்சார களமாக மாற்றியிருந்தார் இயக்குனர் அமீர் என்பது தான் அதில் விசேஷமானது. திருமணத்திற்கு திரை பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. நடிகரும் இயக்குனருமான சசிகுமார், நடிகர் ஆர்யா, நடிகர் சமுத்திரக்கனி, இயக்குனர்களான சேரன், கருப்பழனி அப்பா, ஊடகவியலாளர் ரங்கராஜ் பண்டே, நாம் தமிழ் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் என ஒரு பட்டாளமே திரண்டு வந்திருந்தது. திருமண மண்டபத்தின் நுழைவாயிலின் எதிர்ப்புறம் இஸ்லாம் அல்லாத அன்பு சகோதரர்கள் இலவசமாக பெற்று செல்லும் வகையில் திருக்குர்ஆன் தமிழாக்கம் மற்றும் இஸ்லாமிய புத்தகங்கள் வைக்கப்பட்டிருந்தன. இஸ்லாம் குறித்து அவர்களுக்கு எழும் சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் ஏராளமான தன்னார்வலர்கள் அங்கு அமர்ந்து விளக்கம் அளித்துக் கொண்டிருந்தனர். திருமண வளாகத்தை சுற்றி திரும்பிய பக்கம் எல்லாம் திருக்குர்ஆன் வசனங்கள் மற்றும் நபிமொழிகள் அடங்கிய பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு இஸ்லாமிய கண்காட்சி கூடத்திற்குள் நுழைந்தது போன்ற உணர்வை ஏற்படுத்தும் வகையில் குறித்த பேனர்கள் காட்சியளிக்கப்பட்டிருந்தன. திருமணம் இடம்பெற்ற மேடையில் ஒரு தாய் மக்கள் என்ற தலைப்பின் கீழ் அது குறித்து இடம்பெற்ற திருக்குர்ஆன் வசனம் மெகா சைஸில் எழுதப்பட்டிருந்தது. திருமண பதிவு நிக்காஹ் நிகழ்வு மேடையில் நடைபெற்ற போது இஸ்லாமிய வழக்கப்படி 52 கிராம் தங்க நகையை மகரெனும் மணக்கொடையாக மணமகளுக்கு வழங்கியதுடன் எந்தவிதமான வரதட்சணைகளோ கொடுக்கல் வாங்கலோ கூட நடைபெறவில்லை என்பதை பகிரங்கமாகவே மேடையில் அறிவிக்கப்பட்டதுடன் இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் வரதட்சணை கொடுப்பதோ வாங்குவதோ ஹராம், தடுக்கப்பட்டுள்ளது. எனவே தான் அந்த பாவமான காரியம் நடைபெறவில்லை என்பதை மேடையிலே பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டது. இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்துவதற்காக கற்றுத்தந்த பிரார்த்தனையை பகிரங்கமாக மேடையில் சொல்லப்பட்டது. நபி வழிப்படி மணமக்களை வாழ்த்தும் வார்த்தைகள் மேடையில் சொல்லப்பட்ட போது அதனை பார்த்து கொண்டிருந்த இயக்குனரும் பிரபல நடிகருமான சமுத்திரக்கனியும் அதையே திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தமை பார்ப்போரை நெகிழ செய்தது. எவ்விதமான அனாச்சாரங்களுமின்றி எளிமையான முறையில் நடத்தப்பட்ட அமீரின் மகள் திருமணம் தான் தற்போது முக்கிய செய்தியாக அனைத்து சமூக மக்கள் மத்தியிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது.
நம் நாட்டையும் வீட்டையும் நாமே பாதுகாப்போம். உலகத்தரம் வாய்ந்த சிசிடிவி கேமராக்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை இறக்குமதி செய்து மலிவான விலையில் விற்பனை செய்யும் ஒரே நிறுவனம் Black Box CCTV Technology. Turbo HD camera, WiFi camera, 4G SIM camera, video intercom, access control, alarm system இது போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை ஒரே கூரையின் கீழ் மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். அதேவேளை மொத்த விற்பனையாளர்களுக்கு சிறப்பு சலுகைகளும் உண்டு. அது மட்டுமா, உங்களுக்கான சிசிடிவி கேமராக்களை பொருத்தும் சேவையையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் பிளாக் பாக்ஸ் சிசிடிவி டெக்னாலஜி, இலக்கம் 116/19, முதலாம் குறுக்கு தெரு, கொழும்பு 11, 0777 173768.
அல்லது 0759999292. Black box CCTV technology, உங்கள் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம்.